தனது தாய்நாடு மீதான அவரது கனவும் அவாவும் விடுதலை வேட்கையும் அத்தனை பெரியது. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவரது தியாகம் விலை மதிப்பற்ற ஒன்றாக இருந்திருக்கின்றது. ஆம், தியாக தீபம் திலீபன் தான் அவர். ராசையா பார்த்திபன் எனப்படும் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அவர்கள் நவம்பர் 27 1963 ஆண்டில் யாழ்ப்பாணத்தில் ஊரெழுவில் பிறந்தவர். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆரம்ப கால உறுப்பினர்களில் ஒருவராக இருந்த திலீபன் யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராகவும் செயற்பட்டவர். அவர் கருத்தியல் ரீதியாக ஆழமான புரிதல் கொண்ட ஒரு போராளியாக இருந்தார். பால்நிலை மற்றும் சமூக சமத்துவ கண்ணோட்டம், பிற்போக்குத்தனங்களை உடைக்கும் முற்போக்கு தன்மை கொண்ட திலீபன் ஈழ விடுதலை போராட்டத்தின் ஜனநாயக முகமாகும். திலீபனின் முகம் இன்று அனைவருக்கும் அச்சொட்டாக நினைவிருக்கும். ஆனால் காலகாலமாக சொல்ல கேட்டிருக்கின்றோம், அவரது முகம் மாத்திரமல்ல, அவரது குரலும் அதன் கம்பீரமும் அவரது தாயக சிந்தனையும் அவரின் கருத்துக்களை கேட்கும் போது கேட்பவர்களை தன்பால் ஈர்க்கும் வல்லமை கொண்டது என்று தாயக கனவுடன் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து 12 நாட்கள் சொட்டு தண்ணீர் அருந்தாமல் தாயக கனவுடனேயே மரித்து போன ஒரு விடுதலை வேங்கை திலீபன் இன்று 38 ஆண்டுகள் பூர்த்தியாகும் நிலையில் அவரது திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்துவதில் தான் எத்தனை அரசியல், எத்தனை அடிபுடி, எத்தனை அடக்குமுறைகள், இவை அனைத்தையும் தாண்டி உணர்வுள்ள ஒவ்வொரு தமிழர்களும் மானசீகமான எதிர்ப்புகளை மீறியும் தியாக தீபத்தை நினைவேந்து கொண்டிருக்கின்றனர். திலீபன் அண்ணாவின் 5 அம்ச கோரிக்கைகள். ஒன்று, மீள குடியமர்தல் என்ற பெயரில் வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிடும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இரண்டாவது, சிறை கூடங்களிலும் இராணுவ காவல் தடுப்பு முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். மூன்றாவது, அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். நான்காவது, ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். ஐந்தாவது, தமிழர்கள் பிரதேசங்களில் புதிதாக காவல் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். செப்டம்பர் 15 1987 அன்று யாழ்ப்பாணத்தின் நல்லூர் வீதி முருகன் கோவில் அருகில் உண்ணாவிரதத்தை திலீபன் தொடங்கினார். விடுதலை புலிகள் இயக்கத்தினருக்கு ஆயுதம் மட்டுமே தூக்கி சண்டை போட தெரியும் என உலகம் நினைத்ததற்கு மாறாக திலீபன் அகிம்சை பாடத்தினை சர்வதேசத்தினருக்கு நடத்த ஆரம்பித்தார். அதுவரை உலகில் யாரும் தண்ணீர் கூட அருந்தாமல் உண்ணாவிரதம் மேற்கொண்டு உயிர் விட்டதாய் வரலாறில் தனக்கு என்ன நேர்ந்தாலும், தனக்கு சுயநினைவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாரும் தனக்கு உணவோ சிகிச்சையோ அளிக்கக்கூடாது என உறுதியாக சொல்லிவிட்டார் திலீப். இந்த உண்ணாவிரதத்தில் தான் இறந்து விடுவேன் என தெரிந்தும் மக்களுக்கு உண்மையை உணர்த்த லட்சியத்திற்காக உயிர்விட துணிந்தவராய் உண்ணாவிரத களத்தில் இறங்கினார். இவ்வாறு திலீபன் அண்ணாவினுடைய குறுகிய ஒரு வரலாறை நாங்கள் பார்வையிட்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் இவருடைய முழுமையான வரலாறுகள் அடுத்த காணொளியிலே நான் பதிவிட இருக்கிறேன். நீங்கள் எனது இந்த காணொளிக்கு உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன். அடுத்த காணொளி நிறைய ஆதரவுகள் வரும் பட்சத்தில் உங்களுடைய கோரிக்கைகளின் நிமித்தம் பெரிய ஒரு வரலாறாக அடுத்த காணொளி பதிவிடலாம் என நான் நினைத்திருக்கின்றேன். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு காணொளியில சந்திப்போம். நன்றி உறவுகளே.